السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்மாவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, குழப்பம் இந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே பெரும்பாலான மனிதர்களுக்கு ஒரு விதமான மன உளைச்சல் ஏற்படுவதை நாம் அனுபவத்தில் பார்க்கிறோம். யாரையாவது திட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் கூட அவன் சரியான குழப்பவாதி என்ற வார்த்தையை பரவலாக பயன்படுத்துகிறோம். திட்டுதல் என்பது கெட்ட வார்த்தை, தவறான வார்த்தை என்பதுதான் பொருள். அதற்கு நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளுள் ஒன்றாக அவன் சரியான குழப்பவாதி, எங்க பார்த்தாலும் குழப்பம் செய்யக்கூடியவன். குழப்பம் என்பதை ஒரு மனிதனை தவறானவன் என்று அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு கெட்ட வார்த்தையாக நாம் பயன்படுத்தி வருகிறோம். மேலும் இந்த குழப்பம் என்பது எந்த அளவிற்கு மோசமான ஒரு பண்பு என்று சொன்னால், யார் மக்களுக்கு மத்தியில் குழப்பம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களே இதை வெறுக்கக்கூடிய அளவிற்கு இது ஒரு மோசமான பண்பு. எல்லோருடைய விஷயத்திலும் இவர் குழப்பம் செய்வார். யாராவது இவர் விஷயத்தில் குழப்பம் செய்தால் அதை இவரால் தாங்கிக் கொள்ள முடியாது. அப்படி என்றால் என்ன பொருள்? குழப்பம் என்பதை இவரே விரும்பவில்லை, குழப்பம் செய்பவர்களே வெறுக்கக்கூடிய ஒரு பண்பாகத்தான் குழப்பம் என்ற பண்பு இருந்து கொண்டிருக்கிறது. குழப்பம் என்றால் என்ன? எந்தெந்த சந்தர்ப்பங்களில் எப்படி எப்படியெல்லாம் குழப்பங்கள் ஏற்படும், ஏற்படுத்தப்படும்? குழப்பத்தை பற்றி அல்லாஹுவின் கட்டளை என்ன? குழப்பம் செய்பவர்களை அல்லாஹ் எந்த தரத்தில் வைத்து பார்க்கிறார்? குழப்பம் செய்பவர்களுடைய இம்மை மறுமை கதி என்ன? குழப்பத்தை விட்டு பாதுகாப்பதற்கு மார்க்கம் சொல்லக்கூடிய வழிகாட்டுதல்கள் என்னென்ன ஆகிய செய்திகளுடைய தொகுப்பை தான் இன்ஷா அல்லாஹ் குழப்பம் என்ற தலைப்பின் கீழ் இன்றைய ஜும்மாவுடைய சிந்தனையாக நாம் சில செய்திகளை பெற்றுக்கொள்ளவிருக்கிறோம்.
அன்பிற்குரியவர்களே, குழப்பம் என்றால் என்ன நம் எல்லோருக்குமே தெரியும். ஏதாவது ஒரு சூழ்நிலையை சீரழிப்பதற்காக, ஏதாவது ஒரு சூழ்நிலையை சீரழிப்பதற்காக இல்லாத ஒன்றை இருப்பதாக சொல்லுவது, இருக்கின்ற ஒன்றை மறைப்பது, நடக்காத ஒன்றை நடந்தது போன்று சித்தரிப்பது, நடந்த ஒன்றை மற்றவர்களுடைய கவனத்தை விட்டும் மறைப்பது, நல்ல விதமாக பழகி கொண்டிருக்கக்கூடிய உறவுகளுக்கு மத்தியில் குளறுபடியை உண்டாக்குவது, இந்த எல்லா விஷயத்துக்குமே நாம் சொல்லக்கூடிய பொதுவான இலக்கணம் குழப்பம். அன்பானவர்களே, இன்னும் விரிவா சொல்ல தேவையில்லை. குழப்பம்னா என்னங்கிறது இதற்கு மேல சொல்லி தெரிய வேண்டிய நிலையில் நாம் யாரும் இல்லை. ஏனென்றால் ஏதோ ஒரு வகையில் நம்முடைய வாழ்க்கையோடு குழப்பத்திற்கு சம்பந்தம் இருக்கிறது. அன்பானவர்களே, எங்கெல்லாம் இந்த குழப்பம் வரும்? கணவன் மனைவிக்கு மத்தியில் குழப்பம் ஏற்படுத்தப்படும், முதலாளி தொழிலாளிக்கு மத்தியில் குழப்பம் ஏற்படுத்தப்படும், ஆசிரியர் மாணவர்களுக்கு மத்தியில் குழப்பம் ஏற்படும், நண்பர்களுக்கு மத்தியில் குழப்பம் ஏற்படும், உறவுகளுக்கு மத்தியில் குழப்பம் ஏற்படும், நிர்வாகத்திற்கு மத்தியில், ஒரு நிர்வாகம் என்று சொன்னால் அதில் அங்கம் வகிக்கக்கூடிய சக நிர்வாகிகளோடு ஒரு நிர்வாகிக்கும் பிணக்கு ஏற்படுத்தி அதன் மூலம் குழப்பத்தை உண்டாக்கி அதில் சுகம் காண்பது. இப்படி பல கோணங்களில் குழப்பம் என்பது சமூகத்தில் ஏற்படுகிறது, ஏற்படுத்தப்படுகிறது. ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டாக்கி அதன் மூலம் யாராவது நிம்மதியை தொலைத்து தவிப்பார்கள் என்று சொன்னால் அதை பார்ப்பதற்கு பலருக்கு சந்தோஷம். எத்தனை பெரிய மோசமான ஒரு புத்தி! ஒரு குழப்பத்தை உண்டாக்கிவிட்டு அதன் மூலம் யாராவது நிம்மதி இழந்து தவிக்கிறார்கள் என்று சொன்னால் அதை பார்த்து மகிழ்வது, அதை பார்த்து சந்தோஷப்படுவது. அதிகமான மனிதர்களிடம் இந்த நோய் இருப்பதை பார்க்கிறோம். யார் குழப்பம் செய்து மற்றவர்களுக்கு மத்தியில் நிம்மதியை கெடுக்கிறார்களோ அவர்களுக்கு என்ன நினைப்பு தெரியுமா? எவ்வளவு சாமர்த்தியமா அவங்கள பிரிச்சுட்டேன் பாத்தியா, எவ்வளவு சாமர்த்தியமா அங்கே உள்ள நிம்மதியை கெடுத்து விட்டேன், இதெல்லாம் நம்மால தான் முடியும். எவ் கெத்து. ஒருவருடைய நிம்மதியை கெடுப்பதற்காக குழப்பம் செய்வதை தன்னுடைய சாமர்த்தியத்தின் அடையாளமாக, தன்னுடைய திறமையின் அடையாளமாக, தன்னுடைய பெருமையின் அடையாளமாக பெரும்பாலான மனிதர்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நடைமுறையை நாம் பரவலாக பார்க்கிறோம். அன்பானவர்களே, எந்த இஸ்லாத்தை நாம் நம்முடைய வாழ்க்கை பாதையாக ஏற்றிருக்கிறோமோ அந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த குழப்பத்தை பற்றி என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், குழப்பம் என்பது தடுக்கப்பட்ட ஒன்று. யாரும் எப்பொழுதும் எதற்காகவும் குழப்பம் விளைவிக்க கூடாது என்பதை உணர்ந்து கொள்ளும் விதமாக அல்லாஹ் திருக்குரானில் குழப்பத்தை பற்றி நமக்கு தடை விதிக்கின்றார்.
திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயம் அறுபதாவது வசனம், ஏழாவது அத்தியாயம் அறு ஐம்பத்தி ஆறாவது வசனம், ஏழாவது அத்தியாயம் எழுபத்து நான்காவது வசனம், ஏழாவது அத்தியாயம் எண்பத்து ஐந்தாவது வசனம், பத்தாவது அத்தியாயம் நாற்பதாவது வசனம், பதினோராவது அத்தியாயம் எண்பத்து ஐந்தாவது வசனம், இருபத்தி ஆறாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்து மூன்றாவது வசனம், இருபத்தி எட்டாவது அத்தியாயம் எழுபத்தி ஏழாவது வசனம், இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனம். உதாரணத்திற்காக இன்னும் தேடினால் இன்னும் நிறைய இடங்களில் நமக்கு இதுக்கான விவரங்கள் கிடைக்கும். இந்த இடங்களிலெல்லாம் அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி, குழப்பம் செய்யாதீர்கள், குழப்பம் என்பது கூடாது. எப்படி சொல்லுகிறான்? வலா தஅஸவ் ஃபில் அர்தி முஃப்ஸிதீன், பூமியின் மீது குழப்பம் செய்து கொண்டு திரியாதீர்கள். நம்ம சொல்லுவோம்ல, வேலை இல்லாம திரியிறான், அது நல்லதல்ல. தண்டத்துக்கு தண்ட சோறு சாப்பிட்டுக்கிட்டு திரியிறான். சரியான பாதையில் ஒருவர் பயணிக்கிறார், சரியான நோக்கத்தோடு அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது நல்லது, வரவேற்கத்தக்கது. ஆனால் அல்லாஹ் இங்கு சொல்லுவதென்ன அன்பானவர்களே? வலா தஅஸவ் ஃபில் அர்தி முஃப்ஸிதீன், குழப்பம் செய்து கொண்டு திரியாதீர்கள். ஏன்? அது நல்லது இல்லை. வலா துஃப்ஸிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா, பூமியில் சீர்திருத்தம் செய்யப்பட்ட பிறகு அந்த சீர்திருத்தத்தை கெடுப்பதற்காக நீங்க குழப்பம் செய்யாதீங்க. இதையே இப்ப சொன்ன வசனங்களிலெல்லாம் அல்லாஹ் இந்த கருத்தை திரும்ப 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 சொல்லிக்கொண்டே இருக்கிறான். குழப்பம் செய்வது நல்லதல்ல. குழப்பத்தால் எத்தனை பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. குடும்ப ரீதியான பாதிப்புகள், தொழில் ரீதியான பாதிப்புகள், வியாபார ரீதியான பாதிப்புகள், சமூக ரீதியான பாதிப்புகள். மார்க்கம் மற்றும் சமுதாய பணி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் துவங்கப்பட்ட இயக்கங்களுக்கு மத்தியில் பாதிப்புகள். எல்லாவற்றிற்கும் வேர் எது என்று நாம் தேடி பார்த்தால் அது பெரும்பாலான நிலைகளில் குழப்பம் என்ற காரணமாகத்தான் இருக்கும். ஏதாவது ஒன்றை சொல்லி மக்களை குழப்பி அதில் குளிர்காயக்கூடிய நிலை. அதனால் தான் அல்லாஹ் சொல்லுகிறான், வலா துஃப்ஸிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா, சீர்திருத்தம் செய்யப்பட்ட பிறகு அங்க குழப்பத்தை உண்டாக்காதீங்க. வலா தஅஸவ் ஃபில் அர்தி முஃப்ஸிதீன், பூமியில் குழப்பம் செய்து கொண்டு திரியாதீர்கள். ஏன் இது கூடாது? இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஒரு புறம் இருந்தாலும் இந்த வேலையை யார் செய்வார்கள் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்து நானூற்று பதினெட்டாவது ஹதீஸில் பார்க்கிறோம். இப்லீஸ் இப்லீஸுடைய சிம்மாசனம் கடலுக்கு மேல் போடப்பட்டிருக்கிறது. அதில் அவன் அவன் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஷைத்தான்களின் படைகளை அனுப்புகிறான்.
யார் மக்களுக்கு மத்தியில் அதிக அளவில் பெரிய குழப்பங்களை உண்டாக்கிட்டு வருகிறாரோ அந்த ஷைத்தானை இவன் சிறந்தவனாக, பாராட்டுக்குரியவனாக கண்ணியப்படுத்துகிறான். இப்லீஸ் இப்லீஸ் தன்னுடைய படைகள், ஷைத்தான்களுடைய படைகளை அனுப்பி மனிதர்களுக்கு மத்தியில் யார் பெரிய அளவுக்கு குழப்பத்தை உண்டாக்குகிறார்களோ, யார் அதிகமான குழப்பத்தை உண்டாக்கிவிட்டு வருகிறார்களோ அவர்களை அழைத்து இந்த இப்லீஸ் என்கிற ஷைத்தான்களுடைய தலைவன் பாராட்டி அவர்களை கண்ணியப்படுத்துகிறான். நல்ல வேலை செஞ்ச, பிரமாதமான வேலை செஞ்ச. எதை? மக்களுக்கு மத்தியில் யார் பெரிய குழப்பத்தை உண்டாக்குகிறாரோ அதை இப்லீஸ் பாராட்டுகிறான். ஷைத்தான்களுடைய செயலாக இப்லீசுடைய பாராட்டை பெற்றுத்தரக்கூடிய காரியமாக ஒன்று இருக்கிறது என்றால் அது குழப்பம். எனவே அதை நீங்கள் செய்யாதீர்கள் என்று இஸ்லாம் நமக்கு தடை விதிக்கிறது. எதை ஷைத்தான் செய்யக்கூடிய வேலையோ, எதை செய்வதால் ஷைத்தான்கள் பாராட்டப்படுகின்றார்களோ, எதை செய்வதால் இப்லீஸ் ஷைத்தான்களை பாராட்டுகிறானோ அந்த வேலை குழப்பம். எனவே அதை நீங்கள் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் நமக்கு குர்ஆனில் தடை விதிக்கிறான். அன்பிற்குரியவர்களே, இன்னும் திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஐந்தாவது அத்தியாயம் அறுபத்தி நான்காவது வசனம், ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழு மற்றும் நாற்பத்தி எட்டாவது வசனங்களிலே பேசுகிறான். மக்களுக்கு மத்தியில் குழப்பத்தை உண்டாக்குதல் என்பது வழிகேடர்களுடைய வேலை. யார் வழிகேட்டில் இருக்கிறார்களோ அவர்கள்தான் குழப்பம் செய்வார்கள். யார் குழப்பம் செய்கிறார்களோ அவர்கள் வழிகேட்டில் இருக்கிறார்கள். நேர் வழியில் இருக்கக்கூடியவர்கள் ஒருபோதும் குழப்பம் செய்ய மாட்டார்கள். குழப்பம் செய்பவர்கள் ஒருபோதும் நேர் வழியில் இருக்க மாட்டார்கள். குழப்பத்தை ஏன் மார்க்கம் கூடாது என்று சொல்லுகிறது? அதை செய்வது வழிகேட்டில் இருப்பவர்களுடைய வேலை. நேர் வழியை விட்டு வெளியேறியவர்கள் செய்யக்கூடிய வேலை குழப்பம். எனவே அல்லாஹ் குழப்பத்திற்கு தடை விதிக்கின்றான். அன்பிற்குரியவர்களே, இவ்வளவு சொன்ன பிறகும் பலர் தங்களுடைய பணியை தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். பழக்கமாயிருச்சு. குழப்பம் செய்து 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 மற்றவர்களுடைய நிம்மதியை கெடுத்து கெடுத்து பழக்கமாகிவிட்ட காரணத்தால் அவர்களால் குழப்பம் செய்யாமல் இருக்கவே முடியாது என்ற அளவிற்கு அடிக்ட். சொல்லுவோமே, ஏங்க சிகரெட்டு பிடிக்கிறீங்க? நானும் விடணும்னு நினைக்கிறேன் பாய், ஆனா முடியல. ஏங்க பீடி பிடிக்கிறீங்க? எனக்கே தெரியுது உடம்பை கெடுத்துருது, நிம்மதியை கெடுத்துருது, காசு பணத்தை வீணாக்குது, எல்லாமே தெரியுது, ஆனாலும் என்னால் விட முடியவில்லை. மது அருந்துபவர்களிடம், விபச்சாரம் செய்பவர்களிடம், வியாபாரத்தில் கலப்படம் செய்பவர்களிடம், பொய் சொல்லுபவர்களிடம், கலகம் செய்பவர்களிடம், கோல் மூட்டுபவர்களிடம், புறம் பேசுபவர்களிடம், அவதூறு பேசுபவர்களிடம் கேட்டு பாருங்கள், இதைத்தான் பதிலாக சொல்லுவார்கள். எங்களுக்கே தெரியுது, ஆனா விட முடியல.
ஏன்? அதன் மீது இவர்களுக்கு ஒரு போதை ஏற்பட்டு விட்ட காரணத்தால் அவர்கள் தங்களுடைய பாதையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் அவர்களால் முடியவில்லை. அதுபோன்று குழப்பம் செய்து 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 அதிலேயே ஊறி போனவர்களால் அந்த குழப்பத்தை விட்டு வெளியே வர முடியவில்லை. இவ்வளவு சொன்ன பிறகும் அல்லாஹ் இதை தடுத்து விட்டான், இதை செய்வது ஷைத்தானிய தன்மை, இதை செய்வது வழிகேடர்களுடைய வேலை என்று இவ்வளவு சொன்ன பிறகும் ஒருவர் தொடர்ந்து குழப்பம் செய்து கொண்டிருக்கிறார், குழப்பத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய நிலை என்ன? மிக கடுமையாக அல்லாஹும் அவனுடைய தூதரும் நமக்கு சொல்லுகிறார்கள். யார் குழப்பம் செய்கிறார்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் நட்டமடைந்தவர்கள், நட்டவாளிகள். நீங்கள் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் அதன் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்க வேண்டும் என்று தானே விரும்புவீர்கள். எல்லோருமே அப்படித்தான் ஆசைப்படுவோம். நாம் ஒரு செயலில் இறங்குவதால் அது நமக்கு நன்மையை பெற்றுத்தர வேண்டும், அதன் மூலம் நமக்கு லாபம் கிடைக்க வேண்டும் என்று விரும்புவோம். ஆனால் குழப்பவாதிகளை அல்லாஹ் நட்டவாளிகள் என்று அடையாளப்படுத்துகிறான். இரண்டாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் இது பற்றி பேசுகிறான். மா அமர் அல்லாஹு பிஹி ஐ யுஸல வ யுஃப்ஸிதூன ஃபில் அர்த். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு உறவினர்களோடு சேர்ந்து வாழ்வதையும் குழப்பம் செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதையும் யார் மறுக்கிறார்களோ, அதாவது யார் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கா செவி சாய்க்காம உறவை பிரிந்து வாழ்ந்து கொண்டு குழப்பமும் விளைவிக்கிறார்களோ, உலாய்க ஹுமுல் ஹாசிரூன், அவர்கள் நட்டவாளிகள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அன்பானவர்களே, என்னை நட்டவாளி என்று சொன்னால் என்னால் ஒப்புக்கொள், மற்றவர்கள் என்னை சொல்லும் பொழுது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான். எதன் காரணமாக? மக்களுக்கு மத்தியில் குழப்பம் விளைவிக்கிற காரணத்தால். இன்னும் அன்பிற்குரியவர்களே, உலகத்தில் மற்றவர்களுடைய அன்பு நமக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். யாருடைய அன்புக்கு நாம் ஆளாக வேண்டும் என்று நினைக்கிறோமோ அவர்கள் சந்தோஷப்படும்படி பல காரியங்களை செய்வோம். எதை எதை கொண்டாவது அவர்களுடைய உள்ளம் மகிழ்ந்து விட்டால் அதன் மூலம் அவர்களுடைய அன்பு எனக்கு கிடைத்து விடுமே. பொதுவாக மக்களுடைய அன்பு கிடைப்பதற்காக ஆசைப்படுவது வேறு. ஒருவரை கொண்டு நமக்கு பயன் கிடைக்கும் என்று தெரிந்தால், ஊரில் ஒரு பணக்காரராக இருக்கிறார், ஒரு பதவியில் இருக்கிறார், ஒரு ஜமாத்தில் பொறுப்பில் இருக்கிறார், அவருடைய அன்புக்கு நாம் ஆளாகிவிட்டால் அது நமக்கு ஒரு கௌரவம். சொல்லுவாங்கல்ல ஊர்ல, அவர் இருக்கார்ல மாவட்ட செயலாளர், அவர் இவருக்கு ரொம்ப நெருக்கம், அப்படி சொல்லுவது நமக்கு ஒரு பெருமை. அவருடைய அன்பு இவர் மேல நிரப்பமா இருக்கு, ரொம்ப அன்பானவர், இவர் விஷயத்துல ரொம்ப நேசமா இருப்பார், இப்படிலாம் சொன்னா சந்தோஷம். இதையெல்லாம் கடந்து அல்லாஹ்வுடைய அன்பு நமக்கு கிடைக்கிறது என்றால் எவ்வளவு பெரிய சந்தோஷம்.
அதை விட உலகத்தில் வேறு எது பெரிதாக இருக்க முடியும்? அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு நன்மை கிடைப்பதை விட அல்லாஹுடைய அன்பு கிடைப்பது பெரிது. அந்த இறை அன்பை, அல்லாஹுடைய நேசத்தை நாம் பெறாமல் தடுக்கக்கூடிய ஒரு அம்சமாக இந்த குழப்பம் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். திருக்குரானுடைய இரண்டாவது அத்தியாயம் இருநூற்று ஐந்தாவது வசனம், ஐந்தாவது அத்தியாயம் அறுபத்து நான்காவது வசனம், இருபத்தி எட்டாவது அத்தியாயம் எழுபத்தி ஏழாவது வசனம், இங்கெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வல்லாஹு லா யுஹிப்புல் ஃபசாத், குழப்பம் செய்வதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். வல்லாஹு லா யுஹிப்புல் முஃப்ஸிதீன், குழப்பம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஃப்ஸிதீன், குழப்பம் விளைவிப்பவர்களை அல்லாஹ் அவர்கள் மீது அன்பு செலுத்த மாட்டான். குழப்பம் கூடாது, அது சைத்தானுடைய செயல், அது வழிகேடர்களுடைய செயல் என்றெல்லாம் சொன்ன பிறகும் கூட ஒருவர் கலகம் செய்து கொண்டிருக்கிறார், குழப்பம் செய்து கொண்டிருக்கிறார், மக்களுக்கு மத்தியில் நிம்மதியை கெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அவர் நட்டவாளி. எங்கெல்லாம் குரானிலும் ஹதீஸிலும் நட்டவாளி என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அது மறுமை நட்டத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். உலகத்தில் நட்டம் ஏற்பட்டால் கூட மரணிக்கிற வரைக்கும் தான் அந்த நட்டம். ஆனால் ஒருவர் மறுமையில் நட்டவாளி ஆகிவிட்டால் அது மிகப்பெரிய பாதிப்பு. அதை சொல்லுகிறது இந்த வசனம். எதனால்? குழப்பம் செய்வதால். எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய பாக்கியம் அல்லாஹுடைய அன்பு கிடைப்பது. அதை தடுக்கக்கூடிய ஒரு காரியமாக இந்த குழப்பம் என்பது இருந்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரியவர்களே, யாராவது நம்மை சபிக்கிறார்கள் என்றால் நமக்கு வருத்தம் ஏற்படும். என்னை எப்படி நீ சபிப்ப? கோபப்படுவோம். நீ நல்லா இருப்பியா, உன் கை கால் விளங்குமா, இப்படி யாராவது சொல்லிவிட்டால் கொந்தளிக்கிறோம், பயப்படுகிறோம். ஒருவேளை அவனுடைய சாபம் பலிச்சிருமோ அப்படி பயப்படுறோம். அன்பானவர்களே, நாம் ஏதாவது கோபம் ஏற்பட்டு விட்டால் யாரையாவது எப்படியெல்லாம் சபிக்க முடியுமோ அப்படியெல்லாம் சபிக்கிறோம். ஒரே ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் யாரையாவது சபித்தாலும் சரி, மற்றவர்கள் நம்மை சபித்தாலும் சரி, அந்த சாபம் பலிக்கலாம், பலிக்காமலும் போகலாம். யாராவது மற்றவர்களுக்கு அநீதி இழைத்திருந்து அந்த அநீதியால் பாதிக்கப்பட்டவர் மனம் நொந்து அவருக்கு எதிராக அல்லாஹ்விடத்துல கையேந்தும் பொழுது அவருக்கும் அல்லாஹுக்கும் இடையில் எந்த திரையும் இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது மாதிரியான சாபங்கள் விதிவிலக்காக இருக்கலாமே தவிர மற்றவர்கள் ஒருவரை சபித்தால் அது பலிக்கும், பலிச்சுதான் ஆகும் அப்படிலாம் கட்டாயம் இல்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய சாபம் என்பது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் நிறைவேறக்கூடிய அளவிற்கு வலிமையுள்ளது. அந்த அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அம்சமாக இந்த குழப்பம் இருக்கிறது என்று திருக்குரான் நமக்கு பேசுகிறது. பதிமூன்றாவது அத்தியாயத்துடைய இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் மிக தெளிவாக சொல்லுகிறார். மா அமரல்லாஹு பிஹி அன் யுஸல வ யுஃப்ஸிதுன ஃபில் அர்த் உலாயிக லஹுமுல் லஅனத்து வ லஹுமுஸ் சூஉத் தார்.
ஆரம்பத்தில் சொன்ன அதே விஷயங்கள், உறவை முறித்து வாழ்வது, குழப்பம் செய்வது, இந்த இரண்டு காரியங்களை யார் செய்து வருகிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹுடைய சாபம் இருக்கிறது. அன்பானவர்களே, ஊர்ல உள்ளவன் சாபமே நமக்கு வேண்டாம் என்று பயப்படுகிறோமே, அல்லாஹுடைய சாபம் என்று சொன்னால் அதிலிருந்து மீள்வதற்கு அல்லாஹ் நாடினாலே தவிர வழி இல்லை. அப்படிப்பட்ட மிக பெரும் பாதிப்பு இந்த குழப்பத்தால் ஏற்படுகிறது என்று சொன்னால், குழப்பம் செய்வதிலிருந்து நாம் எந்த அளவிற்கு எச்சரிக்கை உணர்வோடு கவனத்தோடு செயல்பட வேண்டும். இன்னும் திருக்குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது, ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தி மூன்றாவது வசனம். இஸ்லாமிய நாடாக இருக்குமேயானால், இஸ்லாமிய குற்றவியல் சட்டம் நடைமுறைப்படுத்தக்கூடிய இஸ்லாமிய ஆட்சியாக இருக்கும் என்று சொன்னால், ஒருவர் குழப்பம் செய்தால், குழப்பம் விளைவித்தால் அவருக்கு என்ன தண்டனைலாம் கொடுக்கலாம் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லுகிறான், அவரை கொலை செய்வது தகும் நியாயம், அவரை சிலுவையில் அறைவது நியாயம், மாறுகால் மாறுகை வெட்டுவது நியாயம், நாடு கடத்துவது, இந்த மாதிரி எந்த தண்டனை கொடுத்தாலும் தகும். யாருக்கு? யார் குழப்பம் விளைவித்தாரோ அவருக்கு. ஒருவர் குழப்பம் விளைவித்தால் அவர் வாழக்கூடிய நாடு இஸ்லாமிய ஆட்சி நடைபெறக்கூடிய நாடாக இருந்தா நாட்டை நாடை விட்டு நாடு வேற நாட்டுக்கு துரத்து விட்டுறலாம். அல்லது மாறுகால் மாறுகை அப்படின்னா என்ன நமக்கு தெரியும், வலது கால் இடது கையை வெட்டி விடுவது. சிலுவையில் அறைதல் அதுவும் ஒரு வகையான மரண தண்டனை, அல்லது கொலை செய்தல், இந்த எல்லா தண்டனை கொடுப்பதும் அவர்களுக்கு தகும் அல்லாஹ் குர்ஆனில சொல்லுகிறான். அதே போன்று ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே சொல்லுகிறான், இரண்டு காரணங்களுக்காக ஒருவர் மற்றவரை கொலை செய்தால் அது குற்றம் அல்ல. இஸ்லாமிய நாடாக இஸ்லாமிய ஆட்சி நடைபெறக்கூடிய இடமா இருந்தா, ஜனநாயக நாட்டுல முடியாது, இஸ்லாமிய ஆட்சி நடைபெறக்கூடிய இஸ்லாமிய குற்றவியல் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் இடமாக இருந்தால் ஒருவர் மற்றவரை இரண்டு காரணங்களுக்காக கொலை செய்தால் அவர் கொலை செய்த குற்றத்திற்கு ஆளாக மாட்டார். ஒன்று, கொலைக்கு பதிலாக கொலை, அல்லது குழப்பம் விளைவித்தார் என்ற காரணத்திற்காக ஒருவர் குழப்பம் விளைவித்து அதனால் இன்னொருவர் பாதிப்புக்கு ஆளாகிவிட்டார், தன்னுடைய பாதிப்புக்கு பகரமாக குழப்பம் செய்தவரை இவர் கொலை செய்தால் இவருக்கு தண்டனை கொடுக்க கூடாது அரசாங்கம் என்று ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறார். கேட்பவர்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், குழப்பம் செஞ்சதுக்காகவா கொலை செய்யணும், குழப்பம் விளைவித்ததற்காகவா மரண தண்டனை கொடுக்கணும், அதுக்காகவா சிலுவையில அறையணும், அதுக்காகவா மாறுகால் மாறுகை வெட்டணும், அறிவுரை சொல்லி இனிமே குழப்பம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறலாமே, இதுக்கு கொலை பண்ணணுமா அப்படின்னு பலர் கேள்வி கேட்பார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், இரண்டாவது அத்தியாயம் நூற்று தொன்னூற்று ஓராவது வசனம், இரண்டாவது அத்தியாயம் இருநூற்று பதினேழாவது வசனங்களிலே சொல்லுகிறான், வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல்.
குழப்பம் என்பது கொலையை விட கொடியது. ஒருவர் கொலை செய்து விட்டார் என்று சொன்னால் அவருக்கு மரண தண்டனை கொடுக்கிறது நியாயம், எல்லோருமே புரிந்து வைத்திருக்கிறோம். ஏன்? கொலைக்கு பகரம் கொலைதான். கொலையை விட கொடியது குழப்பம் என்று சொன்னால் கொலை செய்தவருக்கே மரண தண்டனை என்றால் கொலையை விட கொடிய குழப்பத்தை ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார் என்றால் சமுதாயத்தின் நிம்மதியை கெடுத்துக் கொண்டிருக்கிறார், குடும்ப அமைதியை குலைத்துக் கொண்டிருக்கிறார், நண்பர்களுக்கு மத்தியில் உள்ள நல்லிணக்கத்தை நாசமாக்கி கொண்டிருக்கிறார், அவருக்கு மரண தண்டனை கொடுக்கிறது நியாயம்தானே என்ற அர்த்தத்தில் திருக்குர்ஆன் பேசுகிறது. வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல். இன்னும் அன்பிற்குரியவர்களே, பதினாறாவது அத்தியாயம் எண்பதாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், ஜித்னாஹும், அதிகமாகிக் கொண்டே இருக்கும் அவர்களுக்கு, அதாபன் ஃபௌகல் அதாபி பிமா கானு யுஃப்சிதூன், யார் குழப்பம் விளைவித்துக் கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கு மறுமையில் வேதனைக்கு மேல் வேதனை கொடுக்கப்படும். மறுமையில வேதனை என்பதே நல்லதல்ல, சாதாரண வேதனை அல்ல, வேதனைக்கு மேல் வேதனை அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இவ்வளவு சொன்ன பிறகும் யார் குழப்பம் செய்கிறார்களோ அவங்க சொல்றது என்ன தெரியுமா? நாங்க ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் இதையெல்லாம் செய்யறோம், எங்களுக்கு குழப்பம் செய்வது நோக்கம் அல்ல, ஒரு சில காரணங்களுக்காக மக்களிடத்துல அமைதியும் நிம்மதியும் ஏற்படணுங்கிறதுக்காக நாங்க இந்த கலகங்களை குழப்பங்களை செய்கிறோமே தவிர கெட்ட நோக்கத்தில் நாங்க செய்யல. மனிதர்களுடைய இயல்பு தாம் செய்த தவறை நியாயப்படுத்துதல். பெரும்பாலான மனிதர்களிடம் இந்த நோய் இருப்பதை பார்க்கிறோம். ஒரு தவறு செய்து விடுவார்கள், அதை யாராவது சுட்டி காட்டினால் அந்த தவறை நியாயப்படுத்துவதற்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்துணை விஷயங்களையும் செய்வார்கள். அப்படித்தான் இந்த குழப்பவாதிகளும் செய்வார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இரண்டாவது அத்தியாயத்துடைய பத்து மற்றும் பதினோராவது வசனங்களை சொல்லுகிறான். وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ قَالُوا إِنَّمَا نَحْنُ مُصْلِحُونَ அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்ஸிதூன் வலாக்கின் லா யஷ்உரூன் வலாக்கின் லா யஅலமூன். இப்படி எல்லாம் அல்லாஹ் பேசுகிறான். லா துஃப்ஸிது ஃபில் அர்லி, பூமியில குழப்பம் உண்டாக்காதீங்க என்று குழப்பம் செய்பவர்களுக்கு சொல்லப்பட்டால், இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன், நாங்க ஒன்னும் குழப்பம் பண்ணலையே, நாங்கள் சீர்திருத்தம் செய்கிறோம், நாங்கள் நல்ல நோக்கத்திற்காக இதையெல்லாம் செய்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்னஹும் ஹுமுல் முஃப்ஸிதூன வலாக்கின் லா யஅலமூன், உண்மையிலேயே அவங்க குழப்பவாதிகள், ஆனா அவங்க அதை உணர மாட்டார்கள், ஒத்துக்க தயார் இல்லை. நாம செய்ததுதான் சரிங்கிற நிலைப்பாட்டில் உள்ளவர்களை நீங்கள் திருத்தவே முடியாது அல்லாஹ் நாடினாலே தவிர. இந்த அளவிற்கு மோசமான நிலையாக இந்த குழப்பம் செய்தல் என்பது இருக்கிறது. ஒருவர் இந்த குழப்பம் செய்கிற நிலையிலிருந்து, குழப்பமான சூழ்நிலைகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டால் அவருக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய வழி என்ன?
என்று ஆசைப்பட்டால் அவருக்கு சொல்லக்கூடிய வழி என்ன?
அதை இரண்டாவது உரையிலே பார்ப்போம்.
அதை இரண்டாவது உரையிலே பார்ப்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.